ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான ஸ்ட்ரீட் ஸ்டைல் மசாலா பொரி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உடனே ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸ்கூல் லீவ்ல இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸை டீ டைம்க்கு வச்சு கொடுங்க, ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியான இந்த மசாலா பொரி ரெசிபியை சிம்பிளாக வீட்லயே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மசாலா பொரி செய்யறதுக்காக கடாயில மூணு கப் அளவுக்கு பொரி வந்து சேர்த்துக்கலாம். பொரிய ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்தெடுக்கும் போது பொரியில நம்ம மசாலாலாம் சேர்த்துட்டு சாப்பிடும் போது நவுத்து போன மாதிரி இல்லாம நல்லா கிறிஸ்பியா இருக்கும். இப்ப கடாயில பொரியை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துட்டேங்க. இந்த அளவுக்கு பொரி நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் இதை அப்படியே ஒரு பெரிய மிக்சிங் பவுலுக்கு மாத்தி வச்சுக்கிறேன். வறுத்த பொரியை பவுல்ல மாத்திட்டேன். இப்போ அதே கடாயை நல்லா தொடச்சிட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறம் இதுலயே அரைக்கப் அளவுக்கு கார்ன்ஃபிளேக்ஸ் வந்து சேர்த்துக்கலாங்க. இது வந்து பால்ல ஊற வச்சு சாப்பிட்ற கார்ன்ஃபிளேக்ஸ் கிடையாது, நம்ம வறுத்து சாப்பிட்ற கார்ன்ஃபிளேக்ஸ். இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லயும் கிடைக்கும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லயுமே கிடைக்குங்க. கார்ன்ஃபிளேக்ஸை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். போட்டு ஒரு ரெண்டு செகண்ட்லயே நல்லா ஃப்ரை ஆயிடும். பாருங்க, நம்ம கார்ன்ஃபிளேக்ஸ் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை அப்படியே வெளியே எடுத்துடலாம். இப்போ அதே ஆயில்ல கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. வேர்க்கடலை சேர்த்து ஒரு ரெண்டு செகண்ட் விட்டீங்கனாலே போதும், வேர்க்கடலையும் நல்லா ஃப்ரை ஆகிடும். இப்போ அதையும் வெளியே எடுத்துட்றேன். வேர்க்கடலையும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, வெளியே எடுத்துடலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ண வேண்டிய ஐட்டத்தை எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிட்டோம், இருக்கட்டும். பொரி பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு பார்க்கவே எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. நீங்கள் கையில் எடுத்து உடச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு போகணும். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற பொரியிலேயே நம்ம வறுத்து வச்சிருக்கிற கார்ன்ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு பச்சை மிளகாவை சன்னமா நறுக்கி சேர்த்துக்கலாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தா பச்சை மிளகாவை நீங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விதையை எடுத்துட்டு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை சன்னமா நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி பழத்தை சன்னமா நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்ல பாதி கேரட்டை துருவி ஆட் பண்ணிக்கலாம். கேரட் வந்து ஆப்ஷனல் தான், ஆனா ரொம்பவே நல்லா இருக்கும். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கை வச்சு நல்லா ஃபுல்லாக கலந்து விடுங்க. அப்போதான் ஒன்றா ஈவனாக மிக்ஸ் ஆகும். இப்போ நல்லா கலந்துட்டேன். இதுலேயே அரை லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். முழு பழத்தில் அரை பழம் மட்டும் நான் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு கடைசியாக நம்ம வறுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலையை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான், நம்ம மசாலா பொரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சர்வ் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு ரெண்டு பிளேட் எடுத்து வச்சிருக்கேன். தேவையான அளவுக்கு மசாலா பொரி வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கும்போது கடையில் கொடுக்குற மாதிரியே இருக்கும். குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க.
மசாலா பொரி ஃபுல்லாகவே சர்வ் பண்ணிட்டேன். ஸ்பூன் உள்ள வச்சுக்கலாம். சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி நறுக்கின மல்லித்தழை மேலே கொஞ்சமாக இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாங்க. இதுக்கு மேலேயே லைட்டாக மிக்சர் வந்து நான் தூவி விட்டுக்கிறேன். நீங்கள் ஆலு சேவ் இருந்தால் தூவி விட்டுக்கலாம், இல்லை சேவ் இருந் சேவ் இருந்தால் கூட நீங்கள் தூவி விட்டுக்கலாங்க. இல்லை ஓமப்பொடி இருந்தால் கூட மேலே தூவி விட்டுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கடைசியாக தான் சேர்க்கணும். நான் மிக்சரை வந்து மேலே நல்லா தூ மிக்சரை மேலே நல்லா தூவி விட்டுட்டேன். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான ஸ்ட்ரீட் ஸ்டைல் மசாலா பொரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.